Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் வட்டத்தில் இருக்கிற குலசேகரப்பட்டினத்தில் rocket ஏவுதளம் வந்து அமையப்போகுது அப்படின்னு இருக்க ஐம்பது வருடங்களுக்கு முன்னதாகவே வந்து அமையறதா இருந்தது. ஆனால் கை நழுவி போன கதை என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்திய விண்வெளி ஆய்வு மையத்தின் இரண்டாவது rocket ஏவுதளத்தை வந்து குலசேகரப்பட்டினத்தில் வந்து அமைப்பதற்காக கடந்த இருபத்தி எட்டாம் தேதி வந்து தூத்துக்குடியில் நடந்த விழாவில் பிரதமர் வந்து அடிக்கல் நாட்டினாரு அப்படின்லாம் இருக்க, ஏற்கனவே ஆந்திர மாநிலத்தில் உள்ள ஸ்ரீஹரிகோட்டாவில் இஸ்ரோவின் ஏவுதளம் உள்ளது, அங்கிருந்து தற்போது ராக்கெட்களை ஏவப்படுகின்றன அப்படின்லாம் இருக்க, kulasekarapattinam த்தில் அமைய இருப்பது நாட்டின் இரண்டாவது rocket ஏவுதளம் என்றாலும் ஹரிகோட்டாவை விட வந்து kulasekarapattinam தான் வந்து rocket ஏவுவதற்கு பொருத்தமான இடம் அப்படிங்கிற மாதிரி இருக்குதுப்பா. எதனால அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக வந்து rocket ஏவுதளம் வந்து பூமத்திய ரேகைக்கு அருகே அமைந்திருக்க வேண்டும். ஏவுதளத்தில் இருந்து ஏவப்படும் ராக்கெட்கள் தென் துருவத்தை நோக்கி கிழக்கு கடற்கரை பகுதியில் இருந்து ஏவப்படும் அப்படிங்கிற மாதிரியும், இவ்வாறு ஏவப்படும் rocket வந்து முழு ஆற்றல் பயன்படுத்தும் என்பதால் அதிக எடை கொண்ட ராக்கெட்கள் கூட எளிதாக ஏவ முடியும் அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்கப்பா. ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து ஏவப்படும் ராக்கெட்கள் பாகங்கள் இலங்கையின் மீது விழுந்துடக்கூடாது அப்படிங்கறனால வந்து முதல்ல வந்து கிழக்கு நோக்கி ஏவப்படும், பின் தென் துருவத்தை நோக்கி வந்து திருப்பப்படும் அப்படிங்கிற மாதிரி நிலையில இந்த முறையில ஏவும் போது வந்து அதிக எரிபொருள் வந்து செலவாகும். ஹரிகோட்டா பூமத்திய ரேகை பகுதியிலிருந்து பதிமூணு புள்ளி எழுபத்தி ரெண்டு டிகிரி வடக்குல அமைஞ்சிருக்குது அப்படிங்கறனால kulasekarapattinam த்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா எட்டு புள்ளி முப்பத்தாறு டிகிரி வடக்கில் உள்ளது அப்படிங்கறனால குலசேகரப்பட்டினத்துல இருந்து ஏவரப்ப வந்து ரொம்ப வந்து ஃபியூ எல்லாம் வந்து மிச்சமே ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதனாலதான் வந்து குலசேகரப்பட்டினத்துல வந்து ஏவரப்ப வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தெரியுதுப்பா. ஏவுதளம் அமைக்கப்படும் பகுதியில காற்றின் வேகம் முப்பது கிலோமீட்டருக்கு குறைவா இருக்க வேண்டும், புயல் மழை தாக்க குறைவாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்க kulasekarapattinam இது அனைத்து அம்சங்களையும் வந்து பூர்த்தி செய்யற மாதிரி இருக்குது. அதனாலதான் வந்து ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே இது வந்து நமக்கு வர வேண்டியதா இருந்தது. ஆனா ஏன் வந்து இது வந்து நம்ம கிட்ட வராம போச்சு அப்படிங்கிற காரணம் என்ன அப்படின்னா, ஏறத்தாழ ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே வந்து அமைய வேண்டியதா இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல கை நழுவி போச்சுப்பா. நீளம் தட்பவெட்பம் எல்லாத்தையுமே பார்த்து ஏவுதளம் அமைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து விண்வெளி ஆராய்ச்சிக்கான இந்திய தேசிய கமிட்டி திட்டமிட்டாங்க. இந்த கமிஷன் பின்னர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் இஸ்ரோவாக உருவானது அப்படின்லாம் இருக்க, அப்போது என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, இஸ்ரோவில் பணியாற்றிய மூத்த விஞ்ஞானியான நம்பி நாராயணன் தனது ரெடி டு ஃபயர் அப்படிங்கிற புத்தகத்துல வந்து இதை பத்தி தெளிவாக கொடுத்திருக்கிறாருப்பா, எழுதியிருக்கிறாரு. அப்போது தமிழகத்தில் முதல்வராக இருந்தவர் அண்ணா அப்படின்னு இருக்க, தமிழகத்தின் விண்வெளி ஏவுதளம் அமைப்பது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்த இஸ்ரோவின் தலைவராக இருந்த விஞ்ஞானி விக்ரம் சாராபாய் தலைமையிலான குழு வந்தாங்க, தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க. ஆனால் அண்ணாவுக்கு அப்ப கடுமையான தோள்பட்டை வலி அப்படிங்கிறனால வருவாய்த்துறை அமைச்சராக இருந்த கே ஏ மதியழகன் அவரை அனுப்பிச்சு வச்சாங்க. ஆனால் நீண்ட நேரம் விக்ரம் சாராபாயை காக்க வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும் அமைச்சர் வந்தாரு. வந்தவர் வந்து பேச்சுவார்த்தையின் போது பொருத்தமில்லாத சாத்தியமற்ற கோரிக்கைகளை வச்சாங்க அப்படிங்கறனால ஆல்ரெடி தயாராக இருக்குல்ல, இரண்டாயிரத்தி அறுநூறு ஏக்கர் வந்து நிலம் வந்து தயாராக இருக்குது ஸ்ரீஹரிகோட்டால, அங்கேயே வந்து அமைச்சிடலாம் ஏவுதளத்தை அப்படிங்கிற மாதிரி நம்பி நாராயணன் அவரோட புத்தகத்தில் கூறியிருக்கிறாரு. ஆந்திரா மாநிலத்துக்கு போனதுக்கு அதுவே தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி இருக்க, இப்படி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்திருந்தது அப்படின்னா நேரடியாகவோ மறைமுகமாகவோ வேலைவாய்ப்புகள், மறைமுக வேலைவாய்ப்பு அப்படின்னா கான்ட்ராக்ட் பேஸில் வந்து வேலைவாய்ப்பெல்லாம் போயிருக்கும். தொழில் வளர்ச்சி என்று தென் தமிழகம் தற்போது குறிப்பிடத்தக்க வளர்ச்சி பெற்று இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கும். ஆனால் இப்போ அந்த கனவு வந்து நனவாக போகுது அப்படின்னு இருக்க, எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத, இந்த ஒரு நியூஸை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.